உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு. ஒரு முறை தேவேந்திரனுடைய விமானம் பழுதுபட்டது. அதன் காரணமாக ஒரு சங்கடகர சதுர்த்தி விரத பலனை மேற்கொண்டார். அதனால் மீண்டும் அவனுடைய விமானம் விண்ணிலே பறக்க ஆரம்பித்தது. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர மகிழ்ச்சிகளும் இன்பங்களும் அவர்களுடைய வாழ்க்கையிலே கிடைத்து கொண்டே இருக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி இருபத்தி இரண்டாவது நாள். திருப்பெருந்துறை மாணிக்க வாசகர், திரிபுர சம்கார லீலை, நெல்லை நெல்லையப்பர், சிதம்பரம் நடராஜர் பவனி, ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார், கஜேந்திர மோட்சம், சப்தமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்திலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் நண்பகல் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி சப்தமி மாலை ஆறு ஐம்பத்தி ஆறு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரட்டாதி, இரவு ஏழு ஐம்பத்தி மூணு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மகம் பூரம், சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசியா. யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற இந்த அற்புதமான ஒரு பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டி பெற்றது, புகழ் பெற்றது. இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு அசுபகாரிய தோஷம் நீங்க. பிறப்பு இறப்பு இரண்டும் இறைவனின் சித்தம். பிறந்து வளர்ந்த ஆண் பெண் இருவரும் திருமண சொர்க்கம், திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. மங்களகரமான வாழ்க்கை திருமண வாழ்க்கை. இந்த திருமணத்தை நடத்த நிச்சயத்தை நாள் குறித்து விட்ட காலகட்டத்திலே திருமணத்திற்கு முன்பே உறவினர் வீடுகளிலே மரணம் ஏற்படுவது காலதேவனின் திருவிளையாடலாக விடுகிறது. சுமார் பதினைஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு வரை திருமணம் நிச்சயத்து பின் திருமண உறவினர் வீடுகளிலே மரணம் ஏற்படுமானால் திருமணம் நடக்க இருக்கின்ற வீட்டாரும் உறவு வீட்டு துக்கத்தில் கலந்து கொண்டு வந்தார். ஆனால் தற்பொழுது திருமணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டார். உறவினர்கள் வீட்டு துக்கத்திற்கு செல்வதை ஒரு தோஷமாக கருதி நிறுத்தி கொண்டார். யார் எந்த சூழ்நிலையிலும் துக்க வீட்டுக்கு செல்லக்கூடாது என்று முற்காலத்தில் வகுத்து கூறப்பட்டுள்ளது. விரதம் இருந்து ஆலயத்திற்குள் செல்பவர் மட்டுமே தெய்வ குற்றத்தை அடைந்துவிடக் கூடாது என்பதற்காக ஆலயத்திற்கு சென்று வரும் வரை துக்க வீட்டிற்கு சென்று வரக்கூடாது என்று வகுக்கப்பட்டுள்ளது. ஆனால் திருமணம் நடைபெற உள்ள வீட்டார் துக்கத்திற்கு செல்லக்கூடாது என்று வகுக்கப்படவில்லை. சுபகாரியங்கள் நடைபெற உள்ள நிலையில் உறவினர்கள் வீட்டிலே துக்க காரியம் நடந்தால் அதில் கலந்து கொண்டார். அவர்கள் இந்த பரிகாரத்தின் வாயிலாக அதனால் ஏற்படும் அல்லது நினைக்கின்ற அந்த தோஷத்தை விலக்கிக் கொள்ளலாம். அது என்ன பரிகாரம்? முதலாவது பரிகாரம், துக்க வீட்டிற்கு சென்று வந்ததும் குளித்துவிட்டு அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு சென்று வரலாம். அல்லது வள்ளி தெய்வானோடு கூடிய முருக பெருமானை தரிசித்து வந்தால் தோஷம் எதுவும் வராது. பதினாறு செல்வங்களை பெற்று மணமக்கள் நீடோடி வாழ்வார்கள். இரண்டாவது பரிகாரம், ஆலயத்துக்கு செல்ல முடியாதவர்கள் குலதெய்வத்திற்கு காணிக்கை முடித்து வைத்து வீடு முழுவதும் கோமியம் தெளித்தால் தோஷம் எதுவும் வராது. பதினாறு செல்வங்களை பெற்று மணமக்கள் நீடோடி வாழ்வார். அன்பர்கள் இதை நினைவில் நிறுத்தி யாருக்கு இந்த பதிவு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்து கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஜோதிடம் கற்று பிறருக்கு நீங்கள் வழிகாட்டுகின்ற பகுதியாக இருப்பதால் பத்தாம் பாவம் ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம் அல்லது உத்தியோகஸ்தானம் என்று வர்ணிக்கப்படுகின்ற ஜாதகத்திலே நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம் லக்ன வாரியாக. அதிலே கன்னியா லக்னத்துக்கு உரியவர்களுடைய குறிப்பு. பத்திலே புதன் இருந்தார் பள்ளிக்கூடம், பள்ளி புத்தகம், திரைப்படம், தொலைக்காட்சிக்கு கதை வசனம் எழுதலாம். ஓவியம் எந்த வேலையில் ஈடுபட்டாலும் இறுதியில் சொந்த தொழில் செய்வி. பதினொன்னில் அதாவது கடகத்திலே புதன் இருக்க பெற்றவர்களுக்கு லாபம் இல்லை. லாபம் இல்லாத வேலையை தான் இவர்கள் செய்வார். பன்னிரண்டு சிம்மத்திலே அந்த கன்னியா லக்னத்துக்குரிய பத்துக்குரிய அதிபதி புதன் வீற்றிருந்தால் வெளி ஊர்களில் வெளிநாடுகளில் வேலை செய்வீர்கள். அரசாங்க வேலை, தனியார் வேலை, சொந்தமான வேலை என்றால் படிப்படியாய் முன்னேறுவீர்கள். சொந்த தொழிலை தவிர்க்கலாம். புதன் நட்பு பலம் என்று நல்ல பலன் உண்டு. பலம் குறைந்தால் நல்ல பலன் கிடைக்காது புதன் தசாவில். இப்பொழுது துலா லக்னத்தை பார்க்கிறோம். துலா லக்னத்துக்கு பத்துக்குரியவர் யார் என்றால் கடக சந்திரன். இவர் லக்னத்திலே வெளிநாட்டு தூதுவர்களாக இருப்பார்கள். கப்பல் மாலுமி, விமான ஓட்டி, விமான வேலை, பாஸ்போர்ட், துறைமுகம், மீன் வளர்ப்பு துறை, சுகாதார லாகா, சொத்து தொழில், தகவல் தொழில்நுட்பம், கம்ப்யூட்டர், திரைப்படம், அழகு சாதன பொருட்கள், வெளிநாட்டு தொடர்பு, ஏற்றுமதி நிறுவனம், சொந்த தொழில் அல்லது வேலையிலே இந்த துறையில் அமையும். thulam லக்னத்துக்கு உரிய பத்தாம் அதிபதியாக இருக்கின்ற சந்திரன் விருச்சகத்திலே இருந்தார். அது இரண்டாவது இடம். வருமானம் சிறப்பாக இருக்கும். அரசாங்க வேலையில் மின் வாரியம், ஐஐடி, தொலைபேசி, நீர்ப்பாசனம், சுங்கவரி, வருவாய்த்துறை, கட்டிடம் கட்டுதல், மின்சாரம், ஆழ்கிணறு அமைத்தல், தக்க தச்சு வேலை, வீடுகளை கட்டி விற்பனை செய்தல், இடம் வாங்கி வெளி வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்தல், வெளிநாட்டு தொடர்பு, திரைப்பட துறை, குறிப்பாக சீன் செட்டிங் ஸ்டூடியோ நடத்துவீர்கள். மூன்றாவது இடமாக thulam லக்னத்துக்கு dhanusu வருவதால் அந்த தனுசிலே சந்திரன் இருந்தால் சொந்தமான தொழிலை செய்வார்கள், பலன் கிடைக்காது. கலைத்துறை, இசை நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சி, கராத்தா, குத்து சண்டை, சிலம்பம், நீதிமன்றம், சமயம், ஆன்மீகம், நிதி நிறுவனம், வங்கியிலே ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தூதரகம். thulam லக்னத்திற்கு நான்காம் வீடாக இருக்கின்ற மகரத்திலே சந்திரன் வீற்றிருந்தால் பத்துக்குரியவர் அலட்டிக்காமல் சம்பாதிப்பீர்கள். அரசு தனியார் துறையில் வேலை பார்ப்பீர்கள். பிறரை தன் கீழ் வைத்து வேலை வாங்குவதில் வல்லவர். ஒரு சிலர் மருத்துவமனை, முதியோர் இல்லம், உணவு விடுதி, ரயில்வே மருந்தகம், தனியார் துறை என்றால் தியேட்டர், மெஸ், காய்கறி கடை, பால் பண்ணை, ஒரு சிலர் தாயின் மூலம் வருமானத்தை அடைவார்கள். ஐந்தாவது இடமான கும்பத்திலே thulam லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு பத்துக்குரிய சந்திரன் இருந்தால் அரசு துறை, அரசு சார்ந்த துறை பெரும்பாலும் வேலை செய்வீர்கள். தொழில் மூலமும் பணமும் புகழும் கிடைக்கும். சொந்த தொழில் என்றால் பூர்வீக தொழில் மட்டுமே செய்ய வேண்டும். அதனால்தான் அது லாபத்தை கொடுக்கும். மருத்துவமனை, முதியோர் இல்லம், உணவு விடுதி, ரயில்வே மருந்தகம், தனியார் துறை என்றால் தியேட்டர், மெஸ், காய்கறி கடை, பால் பண்ணை, ஒரு சிலர் தாயின் மூலம் வருமானத்தை அடைவார்கள். இதனுடைய தொடர்ச்சியை நாளை பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற அந்த பகுதியினுடைய தலைப்பு என்னவென்றால், சனி ராகு சமரசம் மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மழை. சனி ராகு பெரும்பாலும் இவர்கள் நட்பு கிரகங்களாகவே இருக்கிறார்கள். இவர்கள் சமரசம் என்ற முறையிலே எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மழை என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம்.
சனி பகவானின் சொந்த ராசியான கும்பத்துக்குள் ராகு பகவான் வரப்போகின்றார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திலே. இது பல ராசிக்காரர்களுக்கு சிக்கல் ஏற்பட போகிறது. ஆனாலும் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மட்டும் அதிர்ஷ்டத்தையும் இரட்ட பணமழையும் கொட்ட போகிறது. அதன்படி யார் அந்த மூன்று ராசிக்காரர்கள்? mesham, makaram, rishabam ஆகிய ராசிக்காரர்களுக்கு புதிதாக வீடு கட்டும் யோகம் அடிக்கிறது. அதுபோல புதிதாக வேலை கிடைக்கும் யோகமும் கிடைக்கிறது. திருமணமும் கைகூடும். தொட்டது எல்லாம் வெற்றி பெறும். பண அதிர்ஷ்டம் உண்டு. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் ஜனவரி மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என்று பார்த்து அதற்கு உரிய ஜனவரி மாத பலாபலனை நீங்கள் பெற வேண்டும். இதற்கான பதிவுடையும் நேரம் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் நடைபெறுகிறது. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் தாங்கள் பெற்ற அந்த நன்மையை, அந்த உண்மையை உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. எந்த காரியத்தை தொட்டாலும் இரண்டு மூணு மூன்று முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். யாருக்கு பணம் நகை வாங்கி தருவதிலும் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்க. உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. செலவுகள் அதிகரிக்கும். இதனால் சிலருக்கு சேமிப்பு குறையலாம். மொத்தத்தில் பொறுமை தேவைப்படும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் இரண்டு மூன்று முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். இதனால் சிலருக்கு சேமிப்பு குறையலாம். மொத்தத்தில் பொறுமை தேவைப்படும் நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் இறுதியிலே ஆதாயமும் உண்டு. எதிர்ப்புகளும் அடங்கும். தாய் வழி உறவினரால் வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் பங்குதாரர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள்.
கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் இறுதியில் ஆதாயமும் உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் பங்குதாரர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். சிலருக்கு வேலையை விட்டு விடலாமா என்று கூட நினைக்க நேரிடும். மொத்தத்தில் பொறுமையால் சோதனைகளை கடக்க வேண்டிய நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ள யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் வேலையை விட்டு விடலாமா என்று கூட நினைக்க நேரிடும். மொத்தத்தில் பொறுமையை பொறுமையால் சோதனைகளை கடக்க வேண்டிய நாள். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரின் ஆதரவு பெருகும். சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வாகனம் சிறு சிறு தொந்தரவுகளை தரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். எனினும் தாயின் உடல்நிலையில் மட்டும் அதிக கவனம் தேவை. சிலருக்கு வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரின் ஆதரவு பெருகும். சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனம் சிறு சிறு தொந்தரவுகளை தரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக. எனினும் தாயாரின் உடல்நிலை மட்டும் அதிக கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலருக்கு வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். மொத்தத்தில் நன்மையும் தீமையும் கலந்து நடக்கும் நாள். கவனம் தேவை. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவ வழிபாடும் சிவபதிகம் அல்லது கோளாறு பதிகத்தை பாடி சந்திராஷ்ட தின தீட்சணியின் சீற்றத்தை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது நிதானம் தேவை. மற்றபடி வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நினைவாகும் நாள்.
உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது நிதானம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் உண்மையை கண்டடைவார்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சுக்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்கள் வேலையை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். நிதானம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மற்றவர்கள் வேலை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். நிதானம் தேவைப்படுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளுங்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளுங்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வந்து நீங்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். எனினும் இந்த நாளில் அலைச்சல் இருந்தாலும் கூட உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்.
ரெண்டு நாட்களுக்கு நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயார் உடல்நலில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இந்த நாளிலே அலைச்சல் இருந்தாலும் கூட உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார்கள். நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய தொந்தரவு குறையும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் தொந்தரவு குறையும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அலுவலகத்தில் மரியாதை கூடும். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.